Audio Jungle.
السلام عليكم ورحمة الله وبركاته. نحمده ونصلي ونسلم على رسوله الكريم، أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في القرآن المجيد والفرقان الحميد بعد أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ذكر رحمة ربك عبده زكريا إذ نادى ربه نداء خفيا. وقال رسول الله صلى الله عليه وسلم قال رسول الله صلى الله عليه وسلم المرء مع من أحب. அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, இன்றைய தினம் 17வது ஜுசுவினுடைய முதல் கால் பகுதியிலிருந்து 18வது ஜுசுவினுடைய முக்கால் ஜுசு வரை ஓதப்பட்டது. நேற்றைய தினம் சூரத்துல் கஹ்ஃப் என்கிற குகை தோழர்களை தொடர்ந்து நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஹஸரத் ஹிதர் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை சந்திக்க சென்றதில் இதை பற்றி அல்லாஹ் சொன்னான். அதை தொடர்ந்து வரக்கூடிய வசனங்களிலே துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் என்கிற ஒரு நபி அல்லது ஒரு இறைநேசர், அவர்கள் நபியா அல்லது இறைநேசரா என்பதிலே இமாம்களிடத்திலே நிறைய கருத்துக்கள் இருக்கிறது. அவர்கள் உலகத்தையே ஆட்சி செய்த அரசர்களில் ஒருவர் என்று சொல்லப்படுகிறது. அந்த அரசரை அல்லாஹ் தஆலா மக்கள்னாலவும் அவர்களை நாம் அரசராக ஆக்கினோம் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்றான். அவங்க ஊரையே உலகத்தையே சுற்றி வருகிற போது ஒரு கூட்டத்தாரை சந்திக்கிறார்கள். அந்த கூட்டத்தார்கள் அவங்களுடைய மொழியும் புரியாது, அவங்க பேசுகிற விஷயமும் விளங்கல. அப்படிப்பட்ட ஒரு கூட்டத்தாரை துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் சந்திக்கிறார்கள். அப்ப அந்த மக்கள் என்ன சொல்றாங்க துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட, யஅஜூஜ் மஅஜூஜ் என்கிற ஒரு கூட்டம் இருக்கிறது இந்த ஊர்ல, அவங்களால எங்களுடைய பிள்ளை குட்டிகளும் சரி எங்களுடைய பொருளாதாரமும் சரி அழிந்து நாசமாகி கொண்டிருக்கிறது, எங்களுக்கு உதவி செய்யுங்கன்னு சொல்லி கேட்கிறாங்க. அப்ப துல்கர்னைன் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வினுடைய உத்தரவால் ஒரு சுவரை கட்டுகிறார்கள். ஈயத்தை உருக்கி நெருப்பிலே அதை காய்ச்சி யாராலும் உடைக்க முடியாத அளவுக்கு, அதிலே ஓட்டை கூட போட முடியாது, அதை தாண்டி அவர்களால் வர முடியாத அளவுக்கு உண்டான ஒரு சுவற்றை அல்லாஹ்வினுடைய உத்தரவால் கட்டுகிறார்கள். அந்த சுவற்றை கட்டிவிட்டு அல்லாஹ்வினிடத்திலே இதனுடைய கூலியை நான் பெற்றுக்கொள்கிறேன், உங்கள்கிட்ட நான் எந்த விதமான கூலியும் நான் எதிர்பார்க்கிறேன் அந்த மக்களிடத்திலே சொல்வதை அல்லாஹ் இந்த சூறாவிலே சொல்லி காட்டுகிறான்.
அப்ப யஅஜூஜ் மாஜூஜ் என்கிற கூட்டத்தார்கள் எப்ப வெளியில வருவாங்க அப்படின்னு கேட்டா, கியாமத்து நாளினுடைய பெரிய அடையாளங்கள் அப்படின்னு சொல்லி சில அடையாளங்களை சொல்லுவாங்க. அதுல ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பலஸ்தீன் என்கிற அந்த பைத்துல் முகத்தஸிலே இறங்குதல், அது மட்டுமல்லாது தஜ்ஜாலினுடைய வருகை, அதைத் தொடர்ந்து இந்த யஅஜூஜ் மாஜூஜ் கூட்டத்தையும் சொல்வார்கள். இப்ப இந்த கூட்டத்தார்கள் வந்து கியாமத்தினுடைய அடையாளமாக இருக்கிறது. அந்த சுவற்றை அவர்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள்? கொஞ்சம் கொஞ்சமாக கிதாபிலே பார்த்தால் அதை நக்கிக் கொண்டே இருக்கிறார்கள். அந்த சுவற்றை, அந்த சுவர் வந்து கரைய தொடங்கும். எப்படி தஜ்ஜாலை அல்லாஹ் தஆலா ஒரு சங்கிலியால் கட்டி போட்டிருக்கிறான், அந்த சங்கிலியை அந்த தஜ்ஜால் இழுத்து பிக்கக்கூடிய சமயத்துல பாங்குடைய சத்தம் இந்த உலகத்திலே கேட்கக்கூடிய காலமெல்லாம் அந்த சங்கிலி மறுபடியும் டைட் ஆயிரும். அந்த மாதிரி தான் இவர்களுடைய நிலையும். எல்லாருமே என்ன செய்வாங்க, அந்த சுவற்றை இன்னைக்கு முடிச்சுட்டோம், இன்னையோட இந்த சுவர் காலி ஆயிடும்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா மறுநாள் வந்து பார்த்தா அந்த சுவர் மறுபடியும் வளர்ந்துடும். அப்ப அந்த சுவற்றை அவர்கள் குறைப்பதிலேயே ஈடுபட்டு கொண்டே இருக்கிறார்கள். அப்ப கியாமத்துடைய அடையாளத்துல சொல்லுவாங்க, கியாமத்து வருகின்ற சமயத்துல அதுல ஒருத்தர் சொல்லுவானா, இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் நாளைக்கு நம்ம வந்து பார்த்துக்கலாம்னு சொல்லுவானா. அப்ப அந்த இன்ஷா அல்லாஹ்வினுடைய பரக்கத்தினால் நாளைக்கு அந்த சுவர் அப்படியே இருக்கும். அப்ப மறுபடியும் அந்த சுவற்றை அவர்கள் கரைத்து முடித்து விடுவார்கள், அவர்கள் வெளியாகி விடுவார்கள். யாஜூஜ் மாஜூஜ்ன்றது ரெண்டு கூட்டம். ஒரு கூட்டத்தார்கள் பார்த்தீங்கன்னா பொடி பொடியாக இருப்பார்கள். இன்னொரு கூட்டத்தை பார்த்தீங்கன்னா தென்னை மரத்தினுடைய அளவுக்கு ஹைட் ஹைட்டா இருப்பாங்க. அவங்க மக்களை அழித்தொழிப்பதற்காகவே படைக்கப்பட்டவர்கள். நரகத்தில் அவங்க நிறைய நபர்கள் இருப்பார்கள் என்பதாகவெல்லாம் ஹதீஸிலே வந்திருக்கிறது. அதே மாதிரி அந்த சூறாவினுடைய தொடர்ச்சியிலே அல்லாஹ் அடுத்து சொல்லக்கூடிய விஷயம் என்னன்னா, குர்ஆனினுடைய வசனங்களுக்கு நீங்கள் விளக்கம் எழுதினால் இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா மரங்களையும் பேனாக்களாக ஆக்கி எல்லா கடல்களையுமே மையாக ஆக்கி குர்ஆனுக்கு நீங்கள் விளக்கம் எழுதினாலும் உங்களால் விளக்கம் எழுதி முடிக்க முடியாது என்பதை அல்லாஹ் சொல்கிறான். ஒரு 10 நிமிஷத்தில் நம்ம பேசிட்டு போற விஷயம் இந்த குர்ஆனினுடைய வசனம் என்பது கிடையாது. குர்ஆனுடைய வசனத்தை பத்தி பேசினால் சொல்வார்கள், ஹஸ்ரத் அலி ரலியல்லாஹு அன்ஹு சூரத்துல் ஃபாத்திஹாவுக்கு மட்டுமே நான் 17 ஒட்டகங்கள் சுமக்கக்கூடிய அளவுக்கு நான் விளக்கங்களை என்னால் சொல்ல முடியும் அப்படின்றாங்க. அப்ப அவ்வளவு விளக்கங்களும் அவ்வளவு தப்சீர்களும் விரைவுரைகளையும் கொண்டிருக்கக்கூடியது இந்த குர்ஆன். அதை தொடர்ந்து அல்லாஹ் சொல்கிற போது மரியம் என்கிற சூரா, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அந்த சூறாவில் அல்லாஹ் தஆலா ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் என்று ஒரு நபி, அந்த நபிக்கு ரொம்ப காலமாக குழந்தை இல்லை. அவங்க அல்லாஹ்விடத்தில் துவா செஞ்சுட்டே இருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ் தஆலா அதை தாமதப்படுத்தி கொண்டிருக்கிறான். அப்ப மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய அம்மா என்ன செய்யறாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் வயிற்றுல இருக்கின்ற போது நியத்து செய்யறாங்க அல்லாஹ்விடத்துல, யா அல்லாஹ், என்னுடைய வயிற்றிலே எந்த குழந்தை இருக்குன்னு எனக்கு தெரியாது, ஆனா அந்த குழந்தை பிறந்தால் உன்னுடைய பாதையிலே நான் நேர்ந்து விடுகிறேன், அவர்கள் உன்னுடைய பள்ளிவாசலுக்கு ஹித்மத் செய்யறதுக்கு ஒரு பையனா இருப்பான்னு நினைச்சா அந்த அம்மா நேர்ச்சை பண்ணிடுறாங்க. ஆனா பிறந்த குழந்தை பார்த்தா பொம்பளை குழந்தை மரியம் அலைஹிஸ்ஸலாம். அவங்க என்ன செய்யறதுன்னு தெரியல. ஆனாலும் நேர்ச்சையை நிறைவேற்றியாக வேண்டும் என்ற அடிப்படையிலே மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஜக்கரியா நபி அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய பொறுப்பிலே வளர்கிறார்கள்.
அவங்க இடத்துல அந்த பள்ளிவாசல் ஒரு ரூமுடைய சாவி ஜக்கரியா நபி அவங்கள்ட்ட இருக்கும். அப்போ பைத்துல் முகத்தஸை பெருக்கி கூட்டி சுத்தப்படுத்துறதெல்லாம் மரியம் அலைஹிஸ்ஸலாம் தான். அப்போ அந்த சாவி ஜக்கரியா நபி சாப்பாடு கொண்டு வரும்போது மட்டும்தான் அதை திறப்பாங்க. ஒரு நாள் திடீர்னு வராங்க, பார்த்தா எல்லா விதமான பழங்களும் நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் அவங்க உள்ள போறதுக்கு முன்னாடியே மரியம் அலைஹிஸ்ஸலாம்கிட்ட இருக்குது. உடனே கேட்டாங்க நபி ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம், இந்த பழம் இந்த சீசன்ல கிடைக்கவே கிடைக்காது, அதே எல்லாம் நான் என்ன தவிர யாரும் உள்ளேயும் வர முடியாது, அப்படி இருக்கும்போது இதெல்லாம் எப்படி எங்கிருந்து உங்களுக்கு வந்துச்சுன்னு கேட்குறாங்க. அப்போ மரியம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, ஹுவ மின் இந்தில்லா, அல்லாஹ்விடத்திலிருந்து எனக்கு கிடைச்சதுன்னு சொன்னாங்க. அப்பவே மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அந்தஸ்தை அல்லாஹ் குர்ஆனிலே குறிப்பிடுகிறான். அப்ப அல்லாஹ் தஆலா மரியம் அலைஹிஸ்ஸலாம் ஒரு தேர்ந்தெடுத்துட்டான். ஒரு நாள் என்ன செய்யறாங்க, மரியம் அலைஹிஸ்ஸலாம் குளிப்பதற்காக வேண்டி ஒரு ஓரமாக செல்கிறார்கள். அந்த இடத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மனிதனுடைய தோற்றத்திலே வருகிறார்கள். பார்த்தோன்னே மரியம் அலைஹிஸ்ஸலாம் பயந்துடுறாங்க, என்னிடத்திலே வராதே, நான் அல்லாஹ்வை கொண்டு பாதுகாப்பு தேடுகிறேன் அப்படின்னாங்க. உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, நான் அல்லாஹ்வினுடைய இறை தூதராக இருக்கிறேன், அல்லாஹ் தஆலா என்னை தூதராக உங்களிடத்தில் அமைச்சிருக்கிறான், உங்களுக்கு அல்லாஹ் தஆலா ஒரு குழந்தையை கொடுக்க சொன்னாங்க. கல்யாணமே ஆகலை, ஆனால் கல்யாணம் ஆகாமலேயே குழந்தை கொடுக்க சக்தி பெற்றவன் இறைவன் என்பதை இந்த சூரா நமக்கு நிரூபித்து காட்டும். மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய அவங்களுடைய வயிற்றிலே ரூஹை ஊதுகிறார்கள். உடனே அந்த குழந்தை 9 மாசம்லாம் இல்லை, ஒரே மணி நேரத்திலே பிறக்கிறார்கள் ஈசா அலைஹிஸ்ஸலாம். அல்லாஹ் சொன்னா, இந்த குழந்தை எப்படி வந்துச்சுன்னு யாரை என்ன கேட்டாலுமே நான் அல்லாஹ்வுக்காக வேண்டி மௌன விரதம் இருக்கிறேன். ஒவ்வொரு உம்மத்தினுடைய சட்டங்களும் மாறுபடும். அந்த அடிப்படையில் மரியம் அலைஹிஸ்ஸலாமுடைய சட்டத்தில், ஜக்கரியா நபியினுடைய உம்மத்தினுடைய சட்டத்தில் மௌன விரதம் இருப்பதெல்லாம் விரதமாக நோன்பாக கணக்கிடப்பட்டது. நம்மள்ட்ட அது கிடையாது. அப்ப யார் என்ன கேட்டாலும் அந்த குழந்தைக்கு நீங்க கை காட்டுடுங்கன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா சொல்லி அனுப்புறான். அதே மாதிரி மக்கள் எல்லோரும் கேட்கிற போது அந்த குழந்தைக்கு கை காட்டினாங்க. ஈசா அலைஹிஸ்ஸலாம் குழந்தையாக இருக்கும்போது பேசியவர்கள் அவங்க சொன்னாங்க, அல்லாஹ் தாலா என்னை நபியாக அமைச்சிருக்கிறான், எனக்கு இன்ஜீல் என்கிற வேதத்தை கொடுத்திருக்கிறான், என்னுடைய தாய்க்கு உபகாரம் செய்ய வேண்டும் என்பதை எனக்கு கட்டளை இட்டிருக்கிறான் அப்படின்னு சொல்லி பேசுறாங்க. அதே போல இந்த சூராவினுடைய கடைசியில் அல்லாஹ் சொல்கிற போது ஹசரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றியும் அல்லாஹ் தாலா சொல்றான். நபி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்வுடைய கலீல் என்கிற நபி. அவங்களுடைய தந்தை யாருன்றது உண்மையாக அறியப்படலை. ஆனால் வளர்ந்ததெல்லாம் ஒரு சிறிய தந்தை இடத்தில் தான். அவர் ஒரு சிறை வியாபாரி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் எவ்வளவோ அவரிடத்தில் எடுத்து சொல்றாங்க, ஆனால் அவர் கேட்கல. உடனே அல்லாஹ்விடத்தில் அவருக்காக வேண்டி மன்னிப்பு கேட்டுவிட்டு அவரை விட்டு நீங்குகிறார்கள். அல்லாஹ் தஆலா சொல்றான், அவரை விட்டு நீங்கியதற்கு பிறகுதான் அவருடைய சந்ததிகளுக்கு நான் நபித்துவத்தை கொடுத்தோம் அப்படின்றான். அப்ப பாவிகளோடு இருப்பதும் ஒரு குற்றத்தை நமக்கு ஆளாக்கிவிடும். தவறு செய்யறாங்க ஒருத்தங்க அப்படின்னாக்கா அதை நீங்க தடுக்கணும். அவங்களோடய நீங்க இருந்தீங்கன்னா அதுவும் குற்றமாக கணிக்கப்படுகிறது. எனவே வல்ல ரஹ்மான் எதையெல்லாம் நாம் கேட்டோமோ அதன்படி அமல் செய்ய தௌஃபீக் செய்து அருள் புரிவானாக. வாக்குறு தாவானா அல்ஹம்துலில்லாஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.